ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து ஊமத்தம்பூ செடி. இந்த இலையை பறித்து அதோட கறியை சேர்த்து நல்லா அரைச்சி நாங்கள் வந்து அதை ஸ்கூல் கொண்டு போவோம். டீச்சர்ஸ் வந்து அதை வந்து கரும்பலகையில் தேய்ப்பாங்க. ஏன்னா சாக்பீஸ் வந்து வழுகாமல் எழுதணுங்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் வரைக்கும் கரும்பலகை வந்து, அதாவது பிளாக் போர்டு வந்து நல்லா வழுகாமல் எழுதும். இந்த செடியை பார்த்தோன்னே ஸ்கூல் லைஃபெல்லாம் ஞாபகத்துக்கு வருது.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்த்தது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.